காலை ஆறு மணி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள்
தூதுரைத்தார்.
இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக
மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்ற நம்மிடையே குடிகொண்டார். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி
இறைவனின் புனித அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக.
இறைவா, உம் திருமண மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் உயிர்த்த
சிறந்தவளே, சந்தனமாதாயும் நாமம் கொண்டவளே, புண்ணியவளே, துன்பம் துயரங்கள் வந்த நேரமும் இடையிட மாட்டவளே, ஈருகற்றையும் தந்தை மரியினை உதிரம் சுமந்தவளே, ஒன்று கூடினோம் உம்மை பாடினோம் எம்மை காத்திடம்மா, நன்றி கூறினோம் உன்னை எல்லாம் அன்னை அன்பில் உயர்ந்த மாதாவே. உன்னருமை பெருமைகளை கொண்டாடி பாடுகிறோம். வண்ண கொடி பறக்குதம்மா, வானம் என்று ஜொலிக்குதம்மா, என்ன படி நலச்சுரங்கள் இறைவாக்கு சொல்லுதம்மா.
சொந்தங்கள் பல வண்ணங்கள் உந்தன்.
இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
காட்டுறாங்க. இருக்கிறவங்கள அடிச்சு புற கொன்னுட்டு அவங்க புறப்பட்டு போறாங்க. புறப்பட்டு போற பொழுது அங்கே செங்கடல் இருக்கிறது. அங்கே செங்கடல் இருக்கிற பொழுது எல்லாரும் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நான் எகிப்து மன்னனுக்கு அடிமை வேலை செஞ்சுட்டு அவன் கொடுக்குற சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு நாம் அங்க அமைதியா நிம்மதியா வாழ்ந்திருப்போம். இப்படி யாரும் இல்லாத ஒரு வனாந்தரத்துல எங்களை கொல்றதுக்காக நீ கூட்டுட்டு வந்த எங்களை இந்த பிள்ளைங்க.
வழி துணை நீ அம்மா, அம்மா எங்கள் அண்ணம்மா, அன்பே எம்மை பாரம்மா.
திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் ஆயர் அவர்களின் கருத்துக்களுக்காகவும் பங்கு தந்தையின் உடல் இல்லாமல் சுகத்திற்காகவும் கருத்துக்களுக்காகவும் இங்கு கூடியிருக்கிற அனைவர் குடும்பங்களின் கருத்துக்களுக்காகவும் உடல்.
வசந்தங்கள் வரும் வாழ்வினில் இன்று உன்னை நான் வாழ்த்த வந்தேன். தினம் தினம் என்னில் அருள் தரும் தரும் மரியே தாய் மரியே. வசந்தங்கள் வரும் வாழ்வினில் இன்று உன்னை நான் வாழ்த்த வந்தேன். வானதூதர் வாழ்த்து சொல்ல வாழ்வை சுமந்தவளே, வாடி நின்ற மாந்தர் நெஞ்சில் வசந்தம் வீச செய்தாய். வானதூதர் வாழ்த்து சொல்ல வாழ்வை சுமந்தவளே, வாடி நின்ற.
ஜூப்ளி ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை ஐந்து மணிக்கு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புனித சந்தன மாதாவின் சப்பர பவனி இன் இசையுடன் நடைபெறும். தொடர்ந்து அன்னதானம் மற்றும் திரைப்படம் திரையிடப்படும். இத்திருவிழா நிகழ்ச்சியில் பங்கேற்று புனித சந்தன மாதாவின் பரிந்துரையால் மூவொரு இறைவனின் அருளாசியை பெற்றிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
தவம் செய்தாயோ மரியே, என்ன தவம் செய்தாயோ?
மரியே வாழ்க.
கரியாப்பட்டினம் புனித சந்தன மாதா தேவாலயத்தின் ஜூபிலி ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை ஐந்து மணிக்கு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புனித சந்தன மாதாவின் சப்பர பவனி இன் இசையுடன் நடைபெறும். தொடர்ந்து அன்னதானம் மற்றும் திரைப்படம் திரையிடப்படும். இத்திருவிழா நிகழ்ச்சியில் பங்கேற்று புனித சந்தன மாதாவின் பரிந்துரையால் மூவொரு இறைவனின் அருளாசியை பெற்றிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
எம்மான் இயேசு உன்னை அம்மா என்றழைக்க என்னதவம் செய்தாயோ?
மரியே வாழ்க. கரியாப்பட்டினம் புனித சந்தன மாதா தேவாலயத்தின் ஜூபிலி ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை ஐந்து மணிக்கு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புனித சந்தன மாதாவின் சப்பர பவனி இன் இசையுடன் நடைபெறும். தொடர்ந்து அன்னதானம் மற்றும் திரைப்படம் திரையிடப்படும். இத்திருவிழா நிகழ்ச்சியில் பங்கேற்று புனித சந்தன மாதாவின் பரிந்துரையால் மூவொரு இறைவனின் அருளாசியை பெற்றிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
தாயே என்னதவம் செய்தாயோ?
மரியே வாழ்க. கரியாப்பட்டினம் புனித சந்தன மாதா தேவாலயத்தின் ஜூபிலி ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை ஐந்து மணிக்கு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புனித சந்தன மாதாவின் சப்பர பவனி இன் இசையுடன் நடைபெறும். தொடர்ந்து அன்னதானம் மற்றும் திரைப்படம் திரையிடப்படும். இத்திருவிழா நிகழ்ச்சியில் பங்கேற்று புனித சந்தன மாதாவின் பரிந்துரையால் மூவொரு இறைவனின் அருளாசியை பெற்றிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
பெண்களுக்குள் ஆசி நிரம்ப பெற்றாய், எம் கண்களுக்கு கருணையை காட்டிவிட்டாய்.
மரியே வாழ்க. கரியாப்பட்டினம் புனித சந்தன மாதா தேவாலயத்தின் ஜூபிலி ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை ஐந்து மணிக்கு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புனித சந்தன மாதாவின் சப்பர பவனி இன் இசையுடன் நடைபெறும். தொடர்ந்து அன்னதானம் மற்றும் திரைப்படம் திரையிடப்படும். இத்திருவிழா நிகழ்ச்சியில் பங்கேற்று புனித சந்தன மாதாவின் பரிந்துரையால் மூவொரு இறைவனின் அருளாசியை பெற்றிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
மங்களங்கள் பொழிந்தாய் மரியே வாழ்க, மண்ணுலகம் எங்கும் உந்தன் புகழ் வாழ்க, புகழ் வாழ்க, உந்தன் புகழ் வாழ்க.
மரியே வாழ்க. கரியாப்பட்டினம் புனித சந்தன மாதா தேவாலயத்தின் ஜூபிலி ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை ஐந்து மணிக்கு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புனித சந்தன மாதாவின் சப்பர பவனி இன் இசையுடன் நடைபெறும். தொடர்ந்து அன்னதானம் மற்றும் திரைப்படம் திரையிடப்படும். இத்திருவிழா நிகழ்ச்சியில் பங்கேற்று புனித சந்தன மாதாவின் பரிந்துரையால் மூவொரு இறைவனின் அருளாசியை பெற்றிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
மண்ணில் வந்த தேவன் புவி பிறந்தார், அவ்விண்ணுவில்லின் சுடரின் மணி விளக்கே.
மரியே வாழ்க. கரியாப்பட்டினம் புனித சந்தன மாதா தேவாலயத்தின் ஜூபிலி ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை ஐந்து மணிக்கு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புனித சந்தன மாதாவின் சப்பர பவனி இன் இசையுடன் நடைபெறும். தொடர்ந்து அன்னதானம் மற்றும் திரைப்படம் திரையிடப்படும். இத்திருவிழா நிகழ்ச்சியில் பங்கேற்று புனித சந்தன மாதாவின் பரிந்துரையால் மூவொரு இறைவனின் அருளாசியை பெற்றிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்னை என்று உன்னையே அண்ணலவன் தந்தான், இன்னல் நிறை உலகினில் துணையாக துணையாக நீ வர வேண்டும்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் சேர்ந்து பாடுவோம்.
இருக்கும்.
ஏய், நாம ரெண்டு பேரும் மேட்சிங்கா இருக்கணும் தானே ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம்ல. சரி.
சேலை என்ன தெரிஞ்சு சுத்தி எடுக்க?